ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஐந்தாவது நாள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலை சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் பொருத்தியாச்சு. சரி, சாம்பிராணி போடுறது நான் எப்பவும் சாம்பிராணி கப்பு சாம்பிராணியும் போடுவேன். சில நேரத்தில் அந்த கொட்டாச்சி எரித்து அந்த கொட்டாச்சியிலேருந்து சாம்பிராணி வாங்கி வச்சுருக்கேன், அந்த சாம்பிராணியும் போடுவேன். பார்த்திங்கன்னா கொட்டாச்சி வந்து அடுப்பில் கொஞ்சம் நேரம் வச்சு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கரண்டியில் வச்சு வெளியில் கொண்டாந்து அடுப்புக்கிட்ட வைக்காமல் கொஞ்சம் வெளியில் கொண்டாந்து வச்சு அதை வந்து நல்லா தீ எரியணும். தீ எரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து சாம்பிராணியை வந்து போடணும். தீ லேசாக இருக்கிறப்ப நம்ம சாம்பிராணியை போட்டோம்னா திரும்ப புகை வராது, தீ தான் எரிச்சு. இப்போ இப்படி இருக்கிறப்ப சாம்பிராணியை போடக்கூடாது. நல்லா கங்கானதுக்கு அப்புறம்தான் அதை நம்ம வந்து சாம்பிராணியை போட்டு நம்ம இது பண்ணணும். பார்த்திங்கன்னா வீடு மஸ்ட்டு வாசலுக்கெல்லாம் காமிச்சிட்டு லேசாக தீ இருக்கிறப்ப நம்ம வந்து தீ எரிஞ்சிட்ருக்கப்ப நம்ம போட்டோம்னா வந்து திரும்ப தீ எரியும். அதனால் தீ கங்கானதுக்கப்புறம் சாம்பிராணியை போட்டோம்னா தான் நல்லா புகை வரும். அதுக்கப்புறம் நம்ம வாசப்படி நிலையெல்லாம் காமிச்சிட்டு நம்ம வானத்தை பார்த்தும் லேசாக காமிச்சிட்டோம். காமிச்சிட்டு நம்ம அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே சாமி செல்ஃபில் அப்புறம் கிச்சனு ரூம் எல்லாமே நம்ம சாம்பிராணி புகை சாம்பிராணி புகை பார்த்திங்கன்னா இது தீக்கங்கில் நம்ம தினைக்கும் போடலைனாலும் வெள்ளி செவ்வாய் மட்டும் கூட சாம்பிராணி இது அந்த சாம்பிராணி வச்சு போட்டோம்னா ரொம்ப நல்ல நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம துளசி மா துளசிக்கு கீழே ஒரு விளக்கு போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இங்கிட்டு வாசல் முன்னாடி ரெண்டு விளக்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி ரெண்டு விளக்கு போட்டுட்டு உள்ளே நம்ம எத்தனை விளக்கு போடணும்னாலும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. சாம்பிராணி சாமிக்கும் காமிச்சிட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரசாதமாக என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பால் தான். பாலில் நாட்டு சக்கரை போட்டு பால் தான் வச்சுருக்கேன். நேற்று வெல்லம் வச்சுருந்தேன், இன்றைக்கி நான் பால் தான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த நம்ம காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த விளக்குக்கு கீழே இப்போ நம்ம சொந்த வாடகை வீட்டில் இருக்கிறோம்னா அந்த விளக்குக்கு கீழே வந்து ஒரு அஞ்சு ரூபா காயினை வச்சு தினமும் விளக்கு போட்டோம்னா கண்டிப்பாக வந்து சொந்த வீடு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். நானும் அது மாதிரியே செஞ்சேன். ஆனால் இப்போ நாங்கள் சொந்த வீட்டில் தான் வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் சொந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் அந்த காயின்ஸை வந்து விளக்குக்குள்ளே போட சொல்கிறாங்க. அது மாதிரி தான் போட்டு வச்சுருக்கோம். இதையும் இந்த சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்ட காலையில் போட்ட கோலம் சிம்பிளாக தான் போட்டேன். ஏன்னா வந்து காலைல அவசர சீக்கிரத்தில் விளக்கு பொருத்தணுன்ட்டு கொஞ்சம் பெரிய கோலம்லாம் போட முடியறதில்ல. சிம்பிளாக ஒரு கோலம் அப்படியே போட்டு.
Okay, thank you viewers. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.